விருதை முதன்மை கல்வி அலுவலரிடமிருந்து பெற்றதை சிறப்பு செய்யும் விதமாக மிளிரும் பள்ளிக்கான விருது வழங்க எமது கல்லூரி முதல்வர் அவர்களையும் பெற்றுக்கொள்ள வாகராம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளி துணை தலைமை ஆசிரியர் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருமே டான்ஸ் மேடைக்கு வாங்க. சில்ட்ரன், நீங்க வர வேண்டாமா? உங்களால தான் இந்த அவார்டே. வாகராம்பாளையம் யாரெல்லாம் மேடைக்கு வரணும்? ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் வரணும்?
பேசுங்க.
ரெஸ்ட்ரிக்ஷன் இல்ல, யாரெல்லாம் வரணும்? ஏய், வெரி குட், ப்ளீஸ் கம்.
கட்சிகள் பல குழுமி இருக்கக்கூடிய, கட்சி கூட்டத்தை போல வந்திருக்கக்கூடிய வாகராயபாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகளே, கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்கப்பா. Hello uniform girls.
யார் நல்லா பேசுனீங்க? ஆ, நந்தினியா? யாரு? கம். யாரெல்லாம் ஸ்டேஜ்ல இருக்காங்கன்னு சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். எங்க ஸ்கூல் இந்த அவார்டு வாங்கியிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. முதல்ல எங்க ஸ்கூலுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற ஹெச்எம் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்க ஸ்கூல் இந்த அவார்டு வாங்குற காரணமே ஹெச்எம் சார், அப்புறம் மற்ற சாருங்க, டீச்சர்ஸ் எல்லாருமே, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸான நாங்கள் எல்லாத்துக்கும் first of all thank you. எங்கள் ஸ்கூலில் யாரெல்லாம் இங்கே வந்திருக்காங்கன்னா எங்கள் ஏஹெச்எம் சாரு, எங்கள் கேஹெச்எம் சார் வாங்க, எங்கள் தங்கவேல் சாரு, எங்கள் தமிழ் சாரு, எங்கள் சிவகுமார் சார் எல்லாம் வந்திருக்காங்க. வாங்க சார், வணக்கம். Thank you.
Thank you Nandini. உங்கள ஓட சேர்ந்து இன்னொரு முக்கியமான அலுமினை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்க இந்த காலேஜ்ல ஒரு மேத்ஸ் டீச்சர், சும்மா இல்லை, doctorate in mathematics, recently join Sanjay. Alumni of this Vagarampalayam Government Higher Secondary School. எங்க ஆசிரியர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், நீங்க அப்போ விதைச்சதை நாங்க இன்னைக்கு அறுவடை பண்ணிட்டு இருக்கோம்னு. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய உதாரணமா பாடம் எடுக்கிறதுல இருந்து மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லையும் உங்களை மாதிரியே அவார்ட் கொடுக்கறதுக்கு இப்போ முடியல, கண்டிப்பா கம்மிங் அகடமிக் இயர் வாங்கிடுவாரு. Okay, thank you. And இது சின்ன ஒரு நினைவு பரிசு தான் எங்க காலேஜ்ல இருந்து. இதை உங்களுக்கு கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ட் சம்டைம் நீங்க ஆமா போத்தி கௌரவிச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ப்ளீஸ்.
விருது பெற்றவருக்கும் விருது வழங்கியவருக்கும் நன்றிகள். பள்ளி ஆசிரியர் யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா.